எல்லாருக்கும் வணக்கங்க. ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்க நிறைய பேர் நேரடியாக அரசின் திட்டங்களை பெற்று வராங்க. அதோடு மட்டும் இல்லை, அவர்கள் ஆதார் கார்டையும் பல திட்டங்களுக்கு பயன்படுத்திட்டு வராங்க. இப்படிப்பட்ட நிலையில் இது இரண்டையும் இணைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்குது. தற்போது தமிழ்நாடு அரசு மற்றும் மத்திய அரசின் எந்த திட்டத்தின் கீழே நீங்கள் பணம் பெற வேண்டுமானாலும் ரேஷன் கார்டு ஆதார் கார்டுடன் இணைத்திருக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் இணைக்காத பட்சத்தில் அரசின் திட்டங்களை நீங்கள் இழக்க நேரிடும். அதாவது உங்களுடைய ரேஷன் கார்டுடன் உங்களுடைய ஆதார் கார்டை வந்து நீங்கள் இணைக்கணும். அப்படி இணைக்காத பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு கொண்டு வரும் குறிப்பிட்ட கொள்கைகள் மற்றும் விதிமுறைகளை பொறுத்து கடுமையான விளைவுகளை வந்து ஏற்படுத்தலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஆதார் இணைப்புடன் அரசாங்கம் சில மானியங்கள் அப்படி இல்லைன்னா பலன்களை வந்து இணைக்கலாம். அப்படி இணைக்கிற பட்சத்தில் உங்கள் ரேஷன் கார்டுடன் உங்களுடைய ஆதாரை நீங்கள் இணைக்க தவறிட்டீங்கன்னா இந்த பலன்களை நீங்கள் இழக்க நேரிடும். அதாவது மகளிர் உரிமை தொகை போன்ற திட்டங்களில் பலன் பெற முடியாது உங்களால். அது மட்டும் இல்லை, பல்வேறு அரசு சேவைகளை வழங்குவதற்கு ஆதார் இணைப்பு அடிக்கடி பயன்படுத்தப்படுது. உங்கள் ரேஷன் கார்டுடன் உங்கள் ஆதாரை நீங்கள் இணைக்காததால் இந்த சேவைகளை அணுகுவதில் சிரமம், அப்படி இல்லைன்னா தாமதம் ஏற்படலாம். இதில் முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, ஆதார் இணைப்பு தொடர்பான அரசாங்க ஆணைகளுக்கு இணங்காததற்கு அபராதம் விதிக்கப்படலாம். இதில் அபராதம் மட்டுமின்றி பிற சட்ட நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு மாநிலத்தின் அனைத்து பயனாளிகளுக்குமே ஆதார் ரேஷன் கார்டு இணைக்கும் செயல்முறையை வந்து தமிழ்நாடு அரசு கட்டாயமாக்கியிருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் நிரந்தரமாக வசிப்பவராக இருந்து PDS கடையில் இருந்து, அதாவது பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரேஷன் கடையில் இருந்து பொருட்களை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாலும், பல்வேறு அரசு திட்டங்களை பெற வேண்டும் அப்படின்னாலும் உங்களுடைய ஆதார் அட்டையை உங்கள் ரேஷன் கார்டுடன் இணைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்படி இல்லைனாக்க அரசிடமிருந்து இலவச ரேஷன் பெற முடியாது, வேறு சேவைகளையும் உங்களால் பெற முடியாது. ஆதார் ரேஷன் கார்டு இணைப்பு தமிழ்நாடு அரசு மூலயமா எளிதாக்கப்பட்டு இருக்குது. முதல்ல NFSA 2013 சட்டம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நேஷ்னல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சட்டத்தின் கீழே இலவச ரேஷன் வழங்குவதற்கு ஆதார் ரேஷன் கார்டை இணைக்கும் செயல்முறையை தமிழ்நாடு அரசு தொடங்கியிருக்காங்க. இதன் மூலயமா மாநிலத்தில் நடைபெறும் ரேஷன் மோசடிகளை தடுக்கிறதுக்கு முயற்சி தொடங்கப்பட்டிருக்குது. சரி, இந்த ரேஷன் கார்டுடன் ஆதார் அட்டையை இணைப்பதற்கான கடைசி தேதியும் கொடுத்துருக்காங்க.
30 செப்டம்பர் 2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் ரேஷன் கார்டுடன் ஆதார் கார்டை இணைக்காதவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா TNPDS அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரப்பூர்வ இணையதளத்தை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா முகப்பு பக்கத்தில், அதாவது ஃப்ரண்ட் பேஜில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆதார் ரேஷன் கார்டு இணைப்பை நீங்கள் கிளிக் செய்யலாம். அடுத்ததாக உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பரை அதில் டைப் பண்ணி தேடுங்க. இப்போது குடும்ப பட்டியலில் இருந்து உங்களுடைய பெயரை வந்து தேர்ந்தெடுக்கணும். அடுத்ததாக உங்களுடைய ஆதார் அட்டை எண்ணை வந்து அதில் என்ட்ரு பண்ணிவிட்டு OTP அப்படி இல்லைன்னா கைரேகை மூலயமா நீங்கள் சரி பார்க்கலாம். இப்போ உங்களுடைய ஆதார் கார்டு ரேஷன் கார்டுடன் இணைக்கப்படும். அடுத்ததாக உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகளுக்கு, அதாவது நீங்கள் பொருட்களை வாங்கும் இடத்துக்கு போங்க. அங்கே போனீங்கன்னா ஆதார் அட்டையின் நகல்களை கடையில் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்ததாக பயோமெட்ரிக் இயந்திரத்தில் உங்களுடைய விரலை வந்து வைக்கணும். உங்களுடைய விரலை பிடித்ததுக்கப்புறமா உங்களுடைய ஆதார் ரேஷன் கார்டுடன் இணைக்கப்படும். உங்களுடைய மொபைல் ஆப் மூலயமா ஆதார் ரேஷன் கார்டு இணைப்பை வந்து நீங்கள் பெற முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆப் ஸ்டோரில் இருந்து TNEPDS mobile app மூலயமா நீங்கள் டவுன்லோட் செஞ்சு அதுக்கப்புறமா உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பரை பயன்படுத்தி உள்ளே போக முடியும். அதுக்கு அடுத்ததாக ஆதார் ரேஷன் கார்டு இணைப்பு அப்படின்னு இருக்கக்கூடிய பட்டனை நீங்கள் கிளிக் செய்யணும். அதுக்கப்புறமா உங்களுடைய விவரங்களை அதில் என்டர் பண்ணி OTPயை பயன்படுத்தி சரி பார்க்க முடியும். இப்போது உங்களுடைய ஆதார் ரேஷன் கார்டுடன் இணைக்கப்படும். எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.